Hello guys, welcome back to another video. இது உங்கள் Raji reads, நான் உங்கள் ராஜி. இந்த வீடியோவில் நம்ம ஜெயமோகன் அவர்கள் எழுதின 100 நாற்காலிகள்ங்கிற ஒரு சிறுகதையோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். Let's get started. இந்த கதையோட தொடக்கத்தில் வந்துட்டு ஒரு கலெக்டரை காமிப்பாங்க. அவர் வந்துட்டு முக்கியமான கோப்புகள் எல்லாம் வந்துட்டு கையெழுத்து போட்டுட்டு சரியாக இருக்கான்னு பார்த்துக்கிட்டு இருப்பார். அப்போ அவங்க அந்த ஆஃபீஸில் இருக்க ஒரு பியூன் வந்துட்டு இது மாதிரி உங்கள் அம்மா ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க, நான் பார்த்தேன் அப்படிம்பாரு. நானே போய் விசாரிச்சுட்டு வந்துட்டு அது உங்கள் அம்மா தான் அப்படின்னு சொன்னோடனே நம்ம கலெக்டருக்கு வந்துட்டு ஒரு மாதிரி ஆயிரும். உடனே அவர் வேலையை முடிச்சுட்டு ஈவினிங் அவங்க அம்மாவை பார்க்க போவார். காரில் ஏற போகும்போது அந்த பியூன் வந்துட்டு இல்லை சார் நானும் உங்கள் கூட வரேன் அப்படின்னு சொல்லுவார். ஆனால் இல்லை வேணாம், நீங்கள் ஆஃபீஸ்லேயே இருங்கன்னு சொல்லிட்டு கலெக்டர் சொல்லுவார். அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த ஊருக்கு ஒதுக்குப்புறமாக இருக்கிற அந்த பழைய பாழடைஞ்சு போன ஹாஸ்பிட்டலில் தான் வந்துட்டு உங்கள் அம்மா இருக்காங்க அப்படின்னு அந்த பியூன் சொன்னோடனே கலெக்டரும் வந்துட்டு அவங்க அம்மாவை பார்க்குறதுக்கு கார் எடுத்துகிட்டு கிளம்புவாங்க. அங்கே போனோடனே வந்துட்டு அந்த ஹாஸ்பிட்டலில் இருக்க டாக்டர்ஸ் எல்லாருமே கலெக்டர் வந்திருக்காருன்னொடனே பதறி அடிச்சுட்டு என்னமோ ஏதோன்னு வருவாங்க. அப்போ கலெக்டர் வந்துட்டு இது மாதிரி இல்லை, நான் எங்கள் அம்மாவை பார்க்க வந்திருக்கேன், எங்கள் அம்மா இங்கே தான் இருக்காங்கன்னொடனே அங்கே இருக்க டாக்டர்ஸ் வந்துட்டு இல்லை சார், உங்கள் அம்மாலாம் இங்கே இருக்க சான்ஸ் இல்லை, இது வந்துட்டு பிச்சைக்காரங்க, ரோட்டில் வந்துட்டு பார்க்க ஆள் இல்லாமல் அனாதையாக இருந்தவங்க, இவங்களெல்லாம் கொண்டு வந்து இங்கே அட்மிட் பண்ணுவாங்க, உங்கள் அம்மா இங்கே இருக்க வாய்ப்பு இல்லை சார்ம்பாங்க. ஆனாலுமே கலெக்டர் வந்துட்டு இல்லைன்னு சொல்லிட்டு அவரே அந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ளே போய் பார்ப்பாங்க. அங்கே உள்ளே போக போக நிறையா பேர் வந்துட்டு வயசானவங்க, உடம்புக்கு முடியாதவங்க, ரோட்டில் பிச்சை எடுக்கிறவங்க, இது மாதிரி ஆட்கள்லாம் நிறைய பேர் இருப்பாங்க. போத்திக்க ஒழுங்காக ஒரு துணி இல்லாமல், பெட்டு ஒன்றுமே இருக்காது, சும்மா வெறும் தரையில் வந்துட்டு கிடத்தி போட்டிருப்பாங்க. இது மாதிரி இவர் நடந்து போகும்போது அவங்க அம்மாவை பார்ப்பார். அவங்க அம்மாவை பார்த்தோன்னே அவருக்கு வந்துட்டு பார்க்குறதுக்கே சங்கடமாக இருக்கும். ஏன்னா அவர் பார்த்த அவங்க அம்மா மாதிரி இல்லாமல் இப்போ வந்துட்டு ரொம்ப ஆள் மெலிஞ்சு போய் கருத்து போய் ஒரு மாதிரி முடியெல்லாம் வந்துட்டு சிக்கு பிடிச்சி போய் ஒரு மாதிரி இருப்பாங்க. உடனே டாக்டர் கிட்ட போயிட்டு இவர் வந்துட்டு இவங்களை வந்துட்டு நான் இப்போ உடனே நீங்கள் டிஸ்சார்ஜ் பண்ணுங்கள், நான் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போய் ட்ரீட்மெண்ட் பார்க்க போகிறேன்னு சொல்லிட்டு சொல்லுவார். உடனே அந்த டாக்டருமே வந்துட்டு அவங்க அம்மாவுக்கு பண்ண வேண்டிய ட்ரீட்மெண்ட் எல்லாம் பார்த்து டிஸ்சார்ஜ் பண்ணுறதுக்கும் எல்லா ஃபார்மாலிட்டிஸையும் முடித்து கொடுத்துருவார். ஆனால் அப்போ அந்த டாக்டர் வந்துட்டு அந்த கலெக்டர் கிட்ட போய் ஒன்று சொல்லுவார். இங்கே இப்படி இருக்கிறதுக்கு நான் காரணம் இல்லை சார், நான் வந்துட்டு ஒரு எஸ்சி சார், எஸ்சி கோட்டாவில் தான் இங்கே வந்தேன், நான் படித்ததுக்கு வேறு ஏதாவது வேலைக்கு போயிருந்தால் கூட கொஞ்சம் நிம்மதியாக வாழ்ந்துருப்பேன் போல், டாக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டு இது மாதிரி கவர்மெண்ட் டாக்டர் ஆகணும்னு வந்து படித்து சேர்ந்தேன். ஆனால் நான் என்னோடய கிளாஸை காரணமாக வச்சு எனக்கு வந்துட்டு எந்த ஒரு ப்ரொமோஷனுமே கொடுக்காம இதே வேலையிலே நிற்க வச்சுட்டாங்க. 18 வருஷமாக நான் வந்துட்டு இங்கே தான் வந்துட்டு வேலை பார்க்குறேன். எனக்கு வந்ததுலேருந்து ஜாயின் பண்ணதுலேருந்து இப்போ வரைக்கும் எனக்கு கொடுத்த எல்லா கேஸுமே பார்த்தா போஸ்ட்மார்ட்டம் கேஸ், இது மாதிரி ஊருக்கு ஒதுக்குப்புறமாக இருக்க ஹாஸ்பிட்டலில் கொடுத்த இது மாதிரிலாம் எனக்கு வேலை கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். நான் வந்துட்டு என்னென்னா வந்துட்டு படித்து முன்னேறினாலுமே என்னை ஒரு தோட்டியாக தான் பார்க்குறாங்க, அதாவது இந்த மருத்துவ டிபார்ட்மெண்ட்டோட தோட்டி நான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. உடனே நம்ம கலெக்டர் வந்துட்டு அவரை பார்த்துட்டு நீங்கள் உங்கள் டிபார்ட்மெண்ட்டில் எப்படி இருக்கீங்களோ அதே மாதிரி தான் என் டிபார்ட்மெண்ட்டில் நான் இருக்கேன், போய் நடக்க வேண்டிய வேலையை பாருங்கன்னு சொல்லிட்டு சொல்லிடுவார்.
அப்போ கலெக்டருக்கு வந்துட்டு ஒரு சங்கடம் ஏற்படும். இப்போ எப்படி வந்துட்டு அவரை வந்துட்டு எப்படி அவருக்கு ஒரு மதிப்பு இல்லைன்னு சொல்லி அந்த டாக்டர் நினைக்கிறாரோ அதே மாதிரி தானே இப்போ நம்மளையும் நினச்சிருப்பாரு. நம்ம டிபார்ட்மெண்ட்டில் நம்ம மதிப்பு இல்லாமல் இருக்கிறது இப்போ அந்த டாக்டருக்கும் தெரிஞ்சிருக்கலன்னு சொல்லிட்டு இவர் நினைப்பார். இப்போ நம்ம கலெக்டர் வந்துட்டு அவர் வாழ்க்கையில் நடந்த நிகழ்வுகள் எல்லாமே யோசிச்சு பார்ப்பார். அப்போ யோசிக்கும் போது இவர் இது மாதிரி UPSC exam clear பண்ணி இன்டர்வியூ போனப்போ அங்கே நடந்ததெல்லாம் ஞாபகத்துக்கு வரும். இவர் வந்துட்டு இன்டர்வியூ நடக்கிற ஹால்குள்ளே போவார். போன உடனே வந்துட்டு கேள்வி கேட்க ஆரம்பிப்பாங்க. ஃபைனலாக இவரோட அப்ளிகேஷன் பார்த்துட்டு உங்கள் கேஸ்ட்டை பற்றி உங்களுக்கு தெரியுமான்னு சொல்லி கேட்பாங்க. உடனே இவர் வந்துட்டு யூபிஎஸ்சிக்காக நிறையா புக்ஸ் படிச்சிருப்பார். அப்போ வந்துட்டு ஒரு புக்கில் ஒரு மேனுவலில் வந்துட்டு இது மாதிரி அவர் கேஸ்ட்டை பற்றி டிஸ்கிரைப் பண்ணியிருப்பாங்க. இவர் வந்துட்டு ஒரு எஸ்டிலையுமே இந்த நாயாடிகள்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவராக இருப்பார். இப்போ மற்ற ஜாதியினரெல்லாம் வந்துட்டு பார்த்தா இது அவங்கள தொட்டால் தான் வந்துட்டு தீட்டும்பாங்க. ஆனால் இவங்களெல்லாம் பார்த்தாலே தீட்டுன்னு சொல்லுவாங்களாம். அதனாலே இவங்க வந்துட்டு பகலில் வந்துட்டு இந்த பன்றிலாம் வாழும்ல அது மாதிரி ஒரு குகையிலையோ இல்லை குழி தோண்டி அந்த குழிக்குள்ளே வாழ்கிறது, மனுஷ கண்களுக்கு வந்துட்டு தெரியாமையே வந்துட்டு வாழ்வாங்களாம். அப்படியும் அதையும் மீறி இவங்க வந்துட்டு வெளியில் நடமாடுறத வந்துட்டு மற்ற மக்கள் பார்த்துட்டாங்கன்னா அந்த இடத்துலயே இவங்களை கல்லால் அடித்து எரிச்சிருவாங்களாம், உயிரோடயே எரித்து கொன்றுவாங்களாம். இவங்களெல்லாம் வந்துட்டு மூதேவிகளோட அம்சம் அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கிற மக்கள்லாம் வந்துட்டு கருதி இருக்காங்க. அதனால இவங்க பெரும்பாலும் வெளில வர மாட்டாங்க. இவங்களுக்கு உணவுன்னு பார்த்தா நைட்டு எல்லோரும் தூங்கினதுக்கு அப்புறம் வெளில வந்து கிடைக்கிற காய்கறி, பழங்கள், கிழங்கு வகைகள், அதுக்கப்புறம் அந்த செத்த எலி, எந்த உயிரினமாக இருந்தாலுமே செத்து போய் இருந்தால் அதை வந்துட்டு பச்சையாகவோ இல்லை நெருப்பில் சுட்டோ இவங்க வந்து சாப்பிட்ருவாங்களாம். இது மாதிரி இவர் பேசும்போது இப்போ இவர்கிட்ட இன்னொரு கேள்வி கேட்குறாங்க. இப்போ வந்துட்டு ஒரு 2 பேரை நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒன்று வந்துட்டு ஒருத்தர் பக்கத்தில் நியாயம் இருக்குது, இன்னொரு பக்கத்தில் வந்துட்டு உங்கள் நாயாடி சமூகத்தை சேர்ந்த ஒருத்தர் இருக்காங்க. இப்போ வந்துட்டு அவங்க 2 பேரில் வந்துட்டு பிரச்சனை வருதுன்னா நீங்கள் யாருக்கு சாதகமாக தீர்ப்பு சொல்வீங்க அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம இவர் வந்துட்டு கலெக்டர் வந்துட்டு கொஞ்சம் கூட யோசிக்காமல் அந்த இன்டர்வியூவில் வந்துட்டு நான் வந்துட்டு நாயாடிகள் பக்கம் தான் தீர்ப்பு சொல்லுவேன். அப்போ அவங்க கொலை பண்ணியிருந்தால் நீங்கள் என்ன தீர்ப்பு சொல்வீங்கன்னு கேட்குறாங்க. உடனே அப்போவும் நம்ம கலெக்டர் வந்துட்டு இல்லை, அவங்க கொலையே பண்ணியிருந்தாலும் நான் நாயாடிகளுக்கு தான் வந்துட்டு தீர்ப்பு சொல்லுவேன். ஏன்னா வாழ்கிறதுக்கு தேவையான அடிப்படை உரிமைகள் கூட மறுக்கப்பட்ட ஒரு சமுதாயத்துலேருந்து வந்தவங்களுக்கு அவங்க பண்ணுற தப்பு ரைட்னு என்னன்னு தெரியும். தர்மத்தின் அடிப்படையில் பார்த்தோன்னா அப்போ அந்த இடத்துல வந்துட்டு நாயாடிகளுக்கு பெரும் ஒரு அநீதி தானே இழைக்கப்பட்டிருக்கு. நானும் இப்போ அவங்கள தண்டிச்சிட்டேன்னா அவங்க வாழ்க்கையில் அவங்க என்னென்னு வாழ முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் பேசுவார். உடனே இப்போ வந்துட்டு எல்லோரும் அந்த சுற்றி அந்த இன்டர்வியூ போர்டில் இருந்த எல்லாருமே வந்துட்டு கொஞ்சம் லைட்டாக பாடி போஸ்டரை வந்துட்டு சேஞ்ச் பண்ணுவாங்க. ஒரு 5 நிமிஷம் வந்துட்டு இது மாதிரி இன்டர்வியூ போகும். இன்டர்வியூ முடிஞ்சோடனே இவர் வெளில வந்துடுவார். வெளில போய் வந்துட்டு கஃபேயில் போயிட்டு காஃபி சொல்லிட்டு உக்காந்துட்டு இருப்பார். அப்போ வந்துட்டு இன்னொரு அந்த இன்டர்வியூ போர்ட்லேருந்து ஒரு ஆஃபீஸர் வருவார். அவர் கலெக்டர் கிட்ட வந்துட்டு நீங்கள் ரொம்ப நர்வஸாக இருந்ததுனால தான் நான் சொல்கிறேன், பட் ஆக்சுவலி நான் இதை வந்துட்டு இது மாதிரி இன்டர்வியூக்கு வந்தவங்க கிட்ட சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு கான்வர்சேஷன் வந்து பில்ட் பண்ணுவார். அப்போ இவர் என்ன சொல்லுவார்னா, நான் வந்துட்டு என்னை ஒரு பெரிய மனிதாபிமானி, நான் வந்துட்டு கொஞ்சம் முற்போக்கு சிந்தனையோடு இருக்கேன் அப்படின்னு வெளியே காட்டிக்கிறதுக்காக தான் உங்களுக்கு இன்டர்வியூவில் மார்க் போட்டு நான் செலக்ட் பண்ணேன். நான் மட்டும் தான் அப்படின்னு பார்த்தேன். ஆனால் என் கூட இன்டர்வியூவில் இருந்த எல்லாருமே ஒருத்தர் தவிர எல்லாருமே அவங்கள முற்போக்குவாதியாக காமிக்கிறதுக்கு தானே உங்களுக்கு வந்துட்டு மார்க் போட்டு இந்த போஸ்டிங்க்கு வந்துட்டு உங்களை அப்பாயிண்ட் பண்ண ட்ரை பண்ணுறாங்களே தவிர யாருக்குமே நீங்கள் இந்த போஸ்டிங் வர்றது வந்துட்டு பிடிக்கல. அது போக வந்துட்டு அவர் என்ன பண்ணுவார்னா, நீங்கள் இந்த வேலைக்கு வந்ததுக்கு வந்துட்டு வருத்தப்படுறதுக்கு தான் வாய்ப்பு அதிகமாக இருக்குது, நீங்கள் பேசாமல் வேறு ஏதாவது படிச்சுட்டு வேலைக்கு போயிருக்கலாம், எதுக்கு இந்த வேலைக்கு வந்தீங்க, இருந்தாலும் நீங்கள் ஆசைப்பட்டு வந்துட்டீங்க, இந்த போஸ்டிங்கை வந்துட்டு நீங்கள் நல்லபடியாக பண்ணணும்னு சொல்லிட்டு அவர் கங்க்ராச்சுலேஷன் சொல்லிட்டு போயிடுவார். ஃபைனலி இவருக்கும் ரிசல்ட் வரும். ட்ரைனிங் வந்துட்டு போவார். ட்ரைனிங்லேயுமே எல்லாருமே வந்துட்டு இவரை எல்லோரும் பார்க்குற மாதிரி சரிசமமாக பார்க்காம ஏதோ ஒரு படி கீழே தான் வச்சு பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் இவருக்கு வந்துட்டு மதுரையில் வந்துட்டு போஸ்டிங் போடுவாங்க. அந்த போஸ்டிங்கில் ஜாயின் பண்ண போகிறதுக்கு முன்னாடி நாள் போயிட்டு அதுக்கு முன்னாடி போஸ்டிங்கில் இருந்தவரை போய் பார்த்து பேசிட்டு வருவார். ஆனால் அடுத்த நாள் இவர் அந்த ஆஃபீஸ்க்கு வந்துட்டு பதவி ஏற்க போகும்போது பார்த்தா அங்கே வந்துட்டு அப்போ போன இதுக்கு முன்னாடி அந்த போஸ்டிங்கில் இருந்தவர் கொடுத்த சேரை எடுத்துகிட்டு இவருக்கு வந்துட்டு ஒரு பழைய சேரு, அதாவது பழைய இந்த மரக்கட்டையில் செஞ்ச ஒரு சேரை வந்துட்டு போட்டிருப்பாங்க. இதுக்கு முன்னாடி ஏதோ குமாரஸ்தா யூஸ் பண்ண சேராக இருக்கும், அது ரொம்ப பழைய சேராக இருக்கும், தேஞ்சு போயிருக்கும். ஒரு கலெக்டருக்கு அந்த சேரை தான் வந்துட்டு அந்த ஆஃபீஸில் வந்துட்டு எல்லோரும் போட்டிருப்பாங்க. இதை பற்றி அவர் வந்துட்டு யார்கிட்டையும் கேட்கவும் மாட்டார். இவரும் வந்துட்டு அந்த சேருக்கு நம்ம சண்டை போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த சேர்லேயே போய் உட்கார்றாரு, அந்த மரக்கட்டை சேரில் போய் உட்காருவார். இப்போ மறுபடியும் ப்ரெசென்ட்டுக்கு ஸ்டோரி வரும். அவங்க அம்மாவை வந்துட்டு ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் சேர்ப்பாங்க. அங்கே இருக்க டாக்டர்ஸ் கிட்ட என்னன்னு கேட்கும்போது, இது மாதிரி நம்ம டயாலிசிஸ் பண்ணால் பார்க்கலாம், அப்படி டயாலிசிஸ் பண்ணாலுமே உங்கள் அம்மாவால் ரொம்ப நாள் வாழ முடியாது அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்லிடுவாங்க. உடனே இவர் மறுபடியும் அவரோட வீட்டுக்கு போவார். அங்கே அவங்க ஒய்ஃப் வந்துட்டு கதவை திறப்பாங்க. இது மாதிரி ஏன் லேட்டுன்னு கேட்கும்போது அவங்க அவர் ஒன்றுமே அவர் வந்து சொல்லியிருக்க மாட்டார். சாப்பிட்டு முடிச்சுட்டு நைட்டு இவங்க தூங்க போகிறதுக்கு முன்னாடி பேசுவாங்க. அப்போ வந்து கேட்டப்போ இது மாதிரி அம்மாவை பார்த்தேன், அவங்களுக்கு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கேன், இது மாதிரி வந்துட்டு அவங்க ஒய்ஃப் கிட்ட சொல்லுவாங்க. உடனே அவங்க ஒய்ஃப் வந்துட்டு நான் வந்து கண்டிப்பாக பார்த்தே ஆகணுமான்னு கேட்கும்போது இவர் ஒன்றுமே சொல்லாமல் இருப்பார். அதுக்கப்புறம் இவருக்கு வந்துட்டு ஒரு டவுட் வரும். சப்போஸ் அம்மா எந்திரிச்சு என் பையனை பார்க்கணுன்னு கேட்டால் நான் என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவங்க ஒய்ஃப் கிட்ட கேட்பாங்க. உடனே அவங்க ஒய்ஃப்க்கு வந்துட்டு கோவம் வந்துடும். அந்த பிச்சைக்காரியை வந்துட்டு என் பையனுக்கு வந்து பார்ட்டின்னு நான் ஞாபகப்படுத்த விரும்பலை, ஏற்கனவே இங்கே வந்தப்போ உங்கள் அம்மா என்னெல்லாம் பண்ணாங்கன்னு உங்களுக்கு தெரியும், சுற்றி இருக்கிற எல்லாருமே இன்னும் அதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க, இதுக்கு மேலே உங்கள் அம்மாவால் அசிங்கப்பட நான் தயாராக இல்லைன்னு சொல்லிட்டு திட்டிடுவாங்க இவங்க வந்துட்டு.
அது மட்டும் இல்லாமல் அவங்க ஒய்ஃப் என்ன சொல்லுவாங்கன்னா, இன்னும் நீங்கள் அப்போ வாழ்ந்த வாழ்க்கையை நினச்சிட்டு இருக்கனாலனா இப்போ ப்ரெசென்ட்டில் உங்களால் உங்கள் வாழ்க்கையை ஏற்றுக்க முடியல, யார் என்ன பண்ணாலுமே நம்மளை தரக்குறைவாக யோசிச்சு தான் இது மாதிரி பண்ணுறாங்க, நம்ம இந்த கேஸ்ட்லேருந்து வந்ததுனால நம்மளை மதிக்க மாட்டேங்கிறாங்கன்னு உங்களுக்கு ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்குது. இதே இதை வந்துட்டு என் பையனுக்கும் நான் வந்துட்டு கொடுக்கணும்னு விரும்பலை, அதனால் நீங்கள் பார்க்க போகிறீங்கன்னா நீங்கள் மட்டும் போங்க, என் பையனை எதுக்கும் நீங்கள் அங்கே கூப்பிட்டு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க ஒய்ஃப் சொல்லிடுவாங்க. மறுபடியும் இப்போ அடுத்த நாள் காலையில் காமிப்பாங்க. இவரும் ஆஃபீஸ்க்கு கிளம்பிட்டு இருப்பார். நார்மல் டே மாதிரி தான் போயிட்டு இருக்கும். ஆஃபீஸ்க்கு கிளம்பிட்டு ஆஃபீஸ் போகிறதுக்கு முன்னாடி அவங்க அம்மாவை போய் பார்க்கணுன்னு போவார். அங்கே போய் டாக்டர்ஸ் கிட்ட எப்படி இருக்கான்னு கேட்டப்போ ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லை, அப்படியே தான் இருக்காங்கன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. உடனே இவர் அவங்க அம்மாவை பார்க்க உள்ளே போய் ரூம்குள்ளே போய் பார்ப்பார். இப்போ இவருக்கு வந்துட்டு அவர் சின்ன வயசு ஞாபகங்கள்லாம் வரும். இவர் வந்துட்டு அவங்க அம்மா கூட சின்ன வயசில் வந்துட்டு இது மாதிரி இந்த குகையில் நைட்டு வந்துட்டு யாருக்குமே தெரியாமல் ஒளிஞ்சு ஒளிஞ்சு தான் வாழ்ந்துக்கிட்டு இருப்பார். அப்படி இருக்கும்போது ஒரு நாள் வந்துட்டு எங்கேயோ வந்துட்டு சாப்பாடு போடுறாங்கன்னு சொல்லிட்டு இவர் இனத்தை சேர்ந்த மற்ற சின்ன பசங்க எல்லாருமே அங்கே போவாங்க. உடனே இவர் வந்துட்டு கூட போவார், சாப்பாடு கிடைக்கும்னு சொல்லிட்டு. ஆனால் அங்கே போனால் போன எல்லாரையுமே வந்துட்டு குளிப்பாட்டிட்டு இருப்பாங்க. இதை பார்த்தோன்னே இவருக்கு வந்துட்டு பயம் வந்துடும். தப்பிச்சு ஓடணும்னு பார்ப்பார். ஓட போகும்போது அங்கே இருக்கிற ஒருத்தர் வந்துட்டு இவரை தூக்கிட்டு போய் குளிப்பாட்டுவார். குளிப்பாட்டிட்டு மருந்து போடுவார். இவருக்கு என்ன ஆச்சரியமாக இருக்கும், என்னடா இது நம்மளே யாரோ ஒருத்தர் வந்து இது மாதிரி தொட்டு தூக்குறாங்களேன்னு சொல்லிட்டு. ஆனால் இவருக்கு தொட்டு தூக்குனது மட்டும் இல்லாமல் குளிப்பாட்டிட்டு அங்கேயே வந்துட்டு சாப்பாடு போடுவாங்க. அதாவது இவர் போதும் போதும்னு சொல்கிற அளவுக்கு இலைய போட்டு இவருக்கு வந்து சாப்பாடு போடுவாங்க. அப்போ தான் இவர் வந்துட்டு ஒரு ஃபுல் சாப்பாடு தான் இப்படி தான் இருக்கும்னு சொல்லி சாப்பிட்ருப்பார். அது வரைக்கும் இவங்க வந்துட்டு இந்த தவிடு, புண்ணாக்கு, இந்த கிழங்கு வகைகளை பச்சையாக சாப்பிடுவாங்க, எலி, இது மாதிரி கிடைக்கிற உயிரினத்தை சுட்டு சாப்பிட்டு தான் வாழ்ந்துருப்பாங்க. சாப்பாடு போடுறாங்கங்கிற போதே இவருக்கு வந்துட்டு வித்தியாசமாக இருக்கும். ஆனால் இவர் வந்துட்டு அங்கேருந்து மறுபடியும் ஒரு அங்கே இருக்கிற எல்லா குழந்தைகளுமே 30 குழந்தைங்க கிட்டே இருப்பாங்க. இது மாதிரி அவங்க வருவாங்க, சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க அப்பா அம்மா வந்து இழுத்துட்டு போயிடுவாங்க. இல்லைன்னா அந்த பசங்களே இங்கே இருக்க முடியாமல் ஓடிடுவாங்க. இங்கே இவங்க எவ்வளோ தான் முயற்சி பண்ணாலுமே யாரையுமே படிக்க வைக்க முடியாது. அதே மாதிரிலாம் இவரும் வந்துட்டு தப்பிச்சு போயிடுவார். மறுபடியும் இவருக்கே ஒரு நாள் வந்துட்டு பசிக்கும், சாப்பிடணும்னு தோணும். மறுபடியும் இங்கே வருவார். இங்கே வந்தப்போ மறுபடியும் அந்த சிஷ்யர்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இவர் குளிப்பாட்டி சாப்பாடு வைப்பாங்க, சாப்பிட வச்சு இது பண்ணுவாங்க. ஒரு நாள் அப்படி இருக்கும்போது அவங்க அம்மா வந்துடுவாங்க. அவங்க அம்மா நீ என் கூட வந்துடு, இங்கே இருக்காதுன்னு சொல்லி பிடிச்சி இழுப்பாங்க. ஆனால் இவர் வந்துட்டு போக மாட்டேன்னு சொல்லிட்டு இருப்பார். அங்கே இருக்க சிஷ்யர்களுமே இவரை விட மாட்டாங்க. ஒரு முடிவு பண்ணி அவங்க அம்மாக்கே தெரியாமல் வந்துட்டு இவரை வந்துட்டு படிக்க வைப்பாங்க. வேறு ஊருக்கு அனுப்பிச்சு படிக்க வைப்பாங்க, ஹாஸ்டலில் தங்கி படிக்க வைப்பாங்க. இது மாதிரி இவர் வந்துட்டு படித்து முடிச்சிருவார். இவர் படிக்கும் போது கூட இவர் ஹாஸ்டலில் தங்கியிருப்பார். அந்த ஹாஸ்டல் வந்துட்டு இது மாதிரி இவரை மாதிரி இந்த எஸ்சி எஸ்டி பிள்ளைங்களுக்காகவே வந்துட்டு கட்டியிருப்பாங்க. ஆனால் அங்கேயுமே இவர் வந்துட்டு அந்த நாயாடிங்கிற ஒரு குறிப்பிட்ட கம்யூனிட்டியை சேர்ந்தவர்னு இவர் கூட யாரும் ரூம் ஷேர் பண்ண மாட்டாங்க. அங்கே இருக்கிற காமன் ரெஸ்ட் ரூம் வந்துட்டு இவரை யூஸ் பண்ண விட மாட்டாங்க. அதுக்காகவே இவர் வந்துட்டு ஊருக்கு ஒதுக்குப்புறமாவோ இல்லை அந்த பொட்டல் காடு அது மாதிரி இருக்கும், அங்கே தான் போய் வந்துட்டு இவர் ரெஸ்ட் ரூமாக கூட யூஸ் பண்ணுவார். இப்போ இவர் படித்து முடிச்சதுக்கப்புறம் அந்த செய்தியை கேட்டு அந்த மடத்தோட வந்துட்டு தலைமை சாமியார் வந்துட்டு இது மாதிரி இவரை பார்க்கணுன்னு சொல்லி அனுப்புவார். உடனே இவர் வந்துட்டு பார்க்க போவார். அப்போ இவர் வந்துட்டு எம்ஏ எக்கனாமிக்ஸ் வந்து முடிச்சிருப்பார். அப்போ அந்த சாமியார் வந்து என்ன சொல்லுவார்னா, இது மாதிரி நீ சிவில் சர்வீஸ் எக்ஸாம் எழுது, இது மாதிரி எழுதி எக்ஸாம் கவர்மெண்ட் போஸ்ட்டுக்கெலாம் போனான்னா நீங்களாம் முன்னேற முடியும், இது மாதிரி எக்ஸாம் எழுதுங்கம்பார். அது மட்டும் இல்லாமல் அவர் இங்கிலீஷ்லேயே பேசுவார். ஆனால் கலெக்டருக்கு வந்துட்டு அப்போ அவருக்கு வந்து அந்த அளவுக்கு இங்கிலீஷ் தெரியாது. உடனே நார்மலாக பேசும்போது இங்கிலீஷ் கற்றுக்கோ, வாய்ப்பு இருந்துச்சுன்னா 40 வயசுக்கு மேலே வந்துட்டு நீ சான்ஸ்கிரிட்டும் கற்றுக்கோ அப்படிம்பாரு. ஸோ இதில் இவர் என்ன இம்ப்ளை பண்ணுவார்னா, இல்லை சான்ஸ்கிரிட்டைசேஷன் சொல்லி சோஷியாலஜியில் ஒரு ப்ராசஸ் சொல்லுவாங்க. இப்போ ஒரு ஹையர் கேஸ்ட் பீப்புளோட ரிச்சுவல்ஸ் அவங்களோட கல்ச்சரை வந்துட்டு நம்ம காப்பி பண்ணும்போது நம்மளுக்கும் ஹையர் ஸ்டேட்டஸில் வந்துட்டு இந்த சொசைட்டியில் ஒரு ஹையர் ஸ்டேட்டஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ இந்த சாமியார் வந்துட்டு அதை தான் இவருக்கு வந்து சொல்லுவார். அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே உங்கள் அம்மாவுக்கு வந்துட்டு நம்ம நிறையா துரோகம் பண்ணியிருக்கோம், உங்கள் அம்மா கிட்டேருந்து உன்னை பிரிச்சிருக்கோம் நம்ம, அதனால் நீ என்ன காரணத்து வந்தாலும் உங்கள் அம்மாவை கைவிடக்கூடாது, உங்கள் அம்மாக்காக நீ எல்லா விஷயமும் பண்ணணும், உங்கள் அம்மாவை நீ பார்த்துக்கணும் அப்படிம்பாரு. இப்போ இவரும் ஐஏஎஸ் எக்ஸாம்லாம் கிளியர் பண்ணி போஸ்டிங் கிடைக்குது. இப்போ உங்கள் அம்மாவை தேடி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்துட்டு தேட ஆரம்பிப்பார். அப்புறமா ஒரு வழியாக போலீஸ் ஹெல்ப்போட கண்டுபிடிச்சிவார். அவங்க அம்மா இறங்கி போலீஸ் ஜீப்லேருந்து இறங்கி வருவாங்க. இவரை பார்த்தோன்னே என்னை விட்டுடு சாமி, நான் ஒன்றுமே பண்ணலை, என்னை மன்னிச்சிடு, நான் ஒன்றுமே பண்ணலைன்னு சொல்லி கதறிட்டே வருவாங்க. அவங்க அம்மாவுக்கு இவர் வந்துட்டு அவர் பிள்ளைனே தெரியாது. ஆனால் அவங்க அம்மாவுக்கு அப்போ நல்லா பசியில் இருப்பாங்க. உடனே அவங்க அம்மாவை சமாதானப்படுத்துறதுக்கு இவர் வந்துட்டு அவங்க அம்மாவுக்கு வந்துட்டு சாப்பாடு வாங்கி கொடுப்பாரு. உட்கார வச்சு சாப்பாடு போடுவார். அவங்க அம்மா சாப்பாடை வந்துட்டு ஃபுல்லாக வயிறு ஃபுல்லாக சாப்பிட்ட அப்புறம் தான் இவர் என்ன சொல்கிறாருன்னே கவனிப்பாங்க. அப்போ இதை பாருங்கம்மா, நான் வந்துட்டு உங்கள் பிள்ளை, எனக்கு தெரியுதா தெரியுதான்னு கேட்பார். அந்த ஆசிரமத்தில் இவருக்கு வச்ச பேர் வந்துட்டு தர்மபாலன். ஆனால் இவரோட உண்மையான பேர் வந்துட்டு காப்பான். இது மாதிரி நான் உன்னோட பையன்மா, உன்னோட பையன் காப்பான்னோடனே அவங்க அம்மாவுக்கு வந்து ஒரு நிமிஷத்தில் தூக்கி வாரி போட்டுரும் இவரை பார்த்து. இல்லை நீ எதுக்கு இது மாதிரி ஆஃபீஸர் மாதிரி ட்ரெஸ் பண்ணியிருக்க? அவங்க அம்மா என்ன சொல்லுவாங்கன்னா, இது தம்பிரான் வேஷம் உனக்கு எதுக்கு, இது வேணாம், இது மாதிரி நீ இது மாதிரி பேண்ட்டு சட்டையெல்லாம் போட்டுருக்காத, இது மாதிரி ஆஃபீஸர் வேஷம் உனக்கு வேணாம், இது மாதிரிலாம் நீ இருக்கிறத பார்த்தா உன்னை அடித்து கொன்னுருவாங்க, அம்மா கூட வந்துரு, என் கூட வந்துரு, நம்ம போய் எங்கேயா பிச்சை எடுத்தாலும் உயிர் வாழலாம், இங்கே வேணாம்பாரு. ஆனால் அவங்க அம்மா கூட பேசிகிட்டு இருக்க மாதிரி ஒரு சேரில் போய் உட்காந்துருவார். அவங்க அம்மா கிட்ட பார்த்தோன்னே ரொம்ப பயமாயிரும். எப்படி இது மாதிரி நீ அந்த பெரிய மனுஷங்க உட்கார்ற சேர்லலாம் உட்காரலாம், பார்த்தா உன்னை கொன்னுருவாங்க, நீ என் கூட வந்துரு, தப்பிச்சு வந்துருன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இது மாதிரி போய்கிட்டே இருக்கும். ஒரு நாள் வந்துட்டு அவங்க அம்மா பாதியிலே வந்துட்டு எங்கேயோ ஓடி போயிடுவாங்க. இவரும் ஆளை வச்சு தேடி பார்ப்பாரு. அவங்க அம்மா ஒரு இடத்துல இருக்காங்கன்னு தெரியும். சரி அங்கேயே இருக்கட்டும்னு விட்டுருவார். இப்போ மறுபடியும் கொஞ்ச நாள் ஆகும். இவர் ஒய்ஃப் கூட இருப்பார். அதே வீட்டுக்கு அவங்க அம்மா வருவாங்க. அவங்க அம்மா கூட இருந்து இன்னொரு 2 பேர் வந்துட்டு கூப்பிட்டு வருவாங்க. கூப்பிட்டு வந்துட்டு இவர் வந்துட்டு அவங்க அம்மாவுக்கு தனி ரூம்லாம் கொடுப்பாரு. ஆனால் வேணான்னு சொல்லி அங்கே ஒரு ஷெட்டு இருக்கும், அந்த ஷெட்லேயே தான் வாழ்வாங்க. ஆனால் இவங்களுக்கு வந்துட்டு இந்த ரெஸ்ட் ரூமில் போய் யூஸ் பண்ணோம் அதெல்லாம் ஒன்றுமே இருக்காது. இருக்கிற இடத்துல எல்லாமே பண்ணுவாங்க. இது அவங்க ஒய்ஃப்க்கு வந்துட்டு சுத்தமாக பிடிக்காது. அதே மாதிரி அவங்க அம்மாவுக்கும் வந்துட்டு அவங்க ஒய்ஃபை சுத்தமாக பிடிக்காது. அவங்க ஒய்ஃப் வந்துட்டு ஒரு நார்மல் கவர்மெண்ட் ஸ்டாஃபாக தான் இருந்திருப்பாங்க. ஆனால் இவரை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமா தான் அவங்களுக்கு வந்துட்டு ஹையர் போஸ்டிங் ப்ரொமோஷன்லாம் கொடுத்துருப்பாங்க.
அவங்க அம்மா, அவங்க ஒய்ஃப் வந்துட்டு ரொம்ப வெள்ளையாக இருப்பாங்க. அதனாலே அவங்க அம்மாவுக்கு வந்துட்டு வெள்ளையாக இருக்கிறவங்கள பார்த்தாலே வந்துட்டு பெரிய ஆட்கள், அதாவது இந்த பெரிய ஹையர் கேஸ்ட்டை சேர்ந்தவங்க, நம்மளெல்லாம் பார்த்தாலே அடித்து கொன்னுருவாங்க. இதுதான் அவங்களுக்கு வந்துட்டு மைண்டில் ஃபுல்லாக ரெஜிஸ்டர் ஆகிருக்கும். நீ அவள் கூட இருக்காத, அவள் ரத்தத்தை உறிஞ்சிருவா, வேணாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க அம்மா வந்துட்டு அவரோட பையனை கூப்பிட்டு போயிட்டு இது மாதிரி பிச்சை எடுத்தது, இது மாதிரி சாப்பிட்டது, அழுகி போன சாப்பாட்டெல்லாம் வந்துட்டு ஊட்டி விடுவாங்க. அது மாதிரி அவங்க சாப்பிட்டது மட்டும் இல்லாமல் அந்த சின்ன பையனுக்குமே அதை வந்து ஊட்டி விட்டுருப்பாங்க. அவங்க அம்மாவை கண்டுபிடிச்சி கூப்பிட்டு போலீஸ் மறுபடியும் கூப்பிட்டு வந்து அவங்க வீட்டுக்கு கூப்பிட்டு வரும்போது பார்த்தா அந்த பையன் வாயில் ஃபுல்லாக அழுகுன சாப்பாடாக இருக்கும். இதை பார்த்தோன்னே அவங்க ஒய்ஃப்க்கு மயக்கமே வந்துடும். இவர் அப்போ என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் கோவத்தில் அவங்க அம்மா வந்துட்டு கீழே இந்த பைப் எடுத்து அடித்து அனுப்பிடுவார். இதுக்கு மேலே நீங்கள் வரக்கூடாது, எப்படி வர நானும் பார்க்குறேன், என் பையனுக்கு இது மாதிரி பண்ணிட்டேன்னு சொல்லி கோவத்தில் இருப்பாங்க. அடித்து துரத்திடுவாங்க. அதுக்கப்புறம் இவர் பையன் அதுக்கப்புறம் ஒரு 12 டேஸ் கிட்ட சீரியஸாக ஹாஸ்பிட்டல்லே தான் இருப்பார். இதை சாப்பிட்டு ஒத்துக்காமல் ஃபுட் பாய்சன் ஆகி நியர்லி 2 வாட்டி ஐ ஃபீவர் வந்துட்டு சாகிற நிலைமைக்கு போயிட்டு வந்திருப்பான் ஒரு பையன். இதனாலே அவங்க அம்மா மேலே வந்துட்டு ஒரு கோவமாக இருக்கும். ஆனால் ஒரு கட்டத்தில் இவருக்கு அவர் பையன் மேலேயே கோவம் வரும். இவர் கூட பிறந்த ஒரு 10 பேருக்கு மேலே இருப்பாங்க. அவங்க அம்மா இதே மாதிரி தான் ஒரு ஒரு பிள்ளைய வளர்க்கும் போதுமே வந்துட்டு இது மாதிரி இந்த சாப்பிட்டது, இது மாதிரி ரோட்டில் கிடைக்கிற சாப்பிட்றது, இல்லைனா பசியில் சாவுறேன்னு சொல்லிட்டு இது மாதிரி இவர் கூட பிறந்த நிறையா பேர் வந்துட்டு செத்துருப்பாங்க. இப்போ இதெல்லாம் தின்னு தானே நான் வளர்ந்தேன், இதெல்லாம் தின்னு தானே என் கூட பிறந்தவங்க என் இனத்தை சேர்ந்தவங்களாம் இறந்தாங்க. அப்படி இருக்கும் போது இவனுக்கு சாப்பிட்டு இவன் இறந்தா என்ன, இவனும் அவங்களோட ஒருத்தராக இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு வந்துட்டு கோவமே வரும். இப்போ மறுபடியும் அடுத்த நாள் வந்துட்டு ஆஃபீஸர் இவரும் வந்துட்டு அவர் ஆஃபீஸ்க்கு போவார். அங்கே போய் இவருக்கு வந்துட்டு என்ன பண்ணுறதுன்னு ஒரே யோசனையாகவே இருக்கும். உடனே இவர் என்ன பண்ணுவார்னா, ஹெல்த் ஆஃபீஸருக்கு வந்துட்டு இது மாதிரி இந்த ஊருக்கு ஒதுக்குப்புறமாக இந்த ஷெட் இருக்குது, இதில் தான் வந்துட்டு நிறையா பேருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க, எப்படி இது மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம், இந்த கண்டிஷனை இம்ப்ரூவ் பண்ணணும்னு சொல்லிட்டு இவர் ரிப்போர்ட் வேணும்னு சொல்லிட்டு அனுப்புவார். உடனே இதை பற்றி அவர் வந்துட்டு என்ன ஆக்ஷன் எடுக்கிறாங்கன்னு தெரியாமல் ரிப்போர்ட் அனுப்பிச்சிடுவார். அடுத்த நாள் மறுபடியும் அவங்க அம்மாவை போய் இவர் ஹாஸ்பிட்டலில் பார்க்க போவார். பார்க்க போகும்போது வந்துட்டு இவர் அந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் டாக்டர் பார்த்துருப்பாரு. அந்த டாக்டர் வந்துட்டு வந்து நிற்பார். இது மாதிரி சார்னோடனே நான் சொல்கிற ஒரே நிமிஷம் நீங்கள் கேளுங்கன்னு சொல்லிட்டு அந்த டாக்டர் பேச ஆரம்பிப்பார். என்னதான் நான் சீனியராக இருந்தாலுமே எனக்கு ஒரு ப்ரொமோஷன் கூட கிடைக்காம இருந்துச்சு. 18 வருஷம் கழித்து இப்போ தான் கோர்ட்டில் கேஸ்லாம் போட்டு இது மாதிரி எனக்கு ப்ரொமோஷன் தரணும்னு சொல்லிட்டு நான் ஆர்டர் வாங்கினேன். ஆனால் இப்போ நீங்கள் கொடுத்த கம்ப்ளைண்ட்னால என்னை வந்துட்டு சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. இதுக்கு மேலே நான் வந்துட்டு வேலைக்கு போனாலுமே என் ப்ரொமோஷன், என் சீனியாரிட்டி எல்லாத்தையும் மறுபடியும் கேன்சல் பண்ணிவிட்டு நான் ஃபர்ஸ்ட்லேருந்து வேலை பார்க்குற மாதிரிலாம் இருக்கும்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுவார். ஆனால் திருப்பி கலெக்டர் பேசுறதுக்குள்ளே இவர் வந்துட்டு அந்த டாக்டர் கிளம்பிடுவார். இப்போ கலெக்டர் போய் அவங்க அம்மாவை பார்ப்பார். அவங்க அம்மாவுக்கு வந்துட்டு அரை மயக்கத்தில் தான் இருப்பாங்க. டாக்டர் வந்துட்டு இது மாதிரி அவங்க ஃபைனல் மொமெண்ட்ஸில் இருக்காங்க, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இறந்துருவாங்க அப்படிம்பாங்க.
ஆனாலுமே வந்துட்டு அவங்க அம்மா என்ன சொல்லுவாங்கன்னா, இவரை பார்த்தோன்னே இது மாதிரி தம்பரா வேஷம் உனக்கு வேணாம், இந்த ட்ரெஸ்ஸு வேணாம் உனக்கு, ஒன்றுமே வேணாம், நீ என் கூட வந்துரு, நம்ம பிச்சை எடுத்து பொழைச்சிப்போம். அதே மாதிரி அவங்க அம்மா சாகிற வரைக்குமே சொல்லுவாங்க. கடைசியில் அவங்க அம்மா வந்துட்டு இறந்துருவாங்க. ரொம்ப இது மாதிரி வலிப்புன்னு வந்து இறந்துருவாங்க. அப்போ தான் இவருக்கு வந்துட்டு அந்த சாமியார் சொன்னது வந்துட்டு புரியும் கலெக்டருக்கு. அப்போ தான் இவர் ரியலைஸ் பண்ணுவார். அவர் என்ன சொல்லுவார்னா, அமர வேண்டும், இந்த பிச்சைக்கார கிழவியை புதைத்து இவளது இதயம் அதன் அத்தனை தாபங்களுடனும் மக்கி மண்ணாக வேண்டும் என்றால் எனக்கு இன்னும் 100 நாற்காலிகள் வேண்டும். இது மாதிரி 100 நாற்காலிகள் வந்தால் தான் இது மாதிரி ஒரு நாயாடி இனத்தை சேர்ந்த இது மாதிரி பயந்து பயந்து வாழ்ந்த ஒரு இருக்கிற மக்களுக்கெல்லாம் வந்துட்டு அவங்க நிம்மதியாக வந்துட்டு இது மாதிரி மற்றவங்க மாதிரி நார்மலாக வாழ்கிறது வந்துட்டு நார்மலைஸ் பண்ணுறதுக்கு இன்னும் 100 நாற்காலிகள் வந்துட்டு எனக்கு தேவைப்படும் அப்படின்னு சொல்லி முடிச்சிருப்பாங்க.